அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் பார்ட்னர்ஷிப் ஆக்ட் 1932 பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதில் டைப்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஸ், அதாவது கூட்டாளிகளின் வகைகள். கூட்டாளிகள் என்பவர் யார்? ஒரு ஃபேர்ம் நடத்துகிறாங்க, ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க, அதில் ஒன்றிற்கும் மேற்பட்ட நபர்கள் இணைந்து நடத்தும் போது அவர்கள் பார்ட்னர்ஷிப் என்று அழைக்கப்படுவர். இதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த வகையான பார்ட்னர்ஸ் எத்தனை வகைகளில் இருக்கிறாங்க, எத்தனை வகைகளில் நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படின்றதுக்கு உண்டான கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் இது. உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கொஸ்டின். இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா முதல்ல இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை எழுதணும். நீங்கள் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் எலமெண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப் எழுதணும். அதுக்கப்புறமா டைப்ஸ் ஆஃப் பார்ட்னரை எழுதணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வே ஆஃப் ரைட்டிங். அதுக்கப்புறம் கன்க்ளூஷனில் முடிச்சிடணும். ஓகேங்களா? கன்க்ளூஷனில் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை கம்ப்ளீட் பண்ணணும். இதுதான் வே ஆஃப் ரைட்டிங் இல்லையா? ஸோ இந்த வகையில் நீங்கள் எழுதுகிற பட்சத்தில் உங்களுடைய ஆன்சர் ஷீட் மிக நேர்த்தியாக இருக்குன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கிங்க. டைப்ஸ் ஆஃப் பார்ட்னரில் கிட்டத்தட்ட இத்தனை டைப்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா general partner, limited partner, minor partner. அது என்ன மைனர் பார்ட்னர் பார்த்துடலாம். Secret partner, nominal partner, active partner, sleeping partner, holding partner. So இத்துணை வகையான பார்ட்னர்ஸ் வந்து இருக்கிறாங்க பார்ட்னர்ஷிப் ஆக்ட் 1932ல். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் கேடரில் தான் வராங்க. அதனால் நீங்கள் எந்த விஷயத்துலையும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் இவங்க பார்ட்னர்ஸ் ஃபஸ்ட்டு ஒன்று. ஆனால் சிறு சிறு மாற்றங்கள் மட்டும் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஜென்ரல் பார்ட்னர்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னருக்கு உண்டான முழு தகுதி படைத்த நபர். ஒரு பார்ட்னர்னா என்ன? இவர் 50 அவர் 50 இருந்தால் மட்டும்தான் பார்ட்னர்ஸ் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான பார்ட்னர்ஸ் தான் இந்த ஜென்ரல் பார்ட்னர்ஸ். இவர் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இவருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும். இவங்க ரெண்டு பேரும், 2 பேர், 3 பேர், 4 பேர், ஒன்றிற்கு மேற்பட்ட நபர்கள் எல்லா இடத்துலையும் இவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும். ஒரு ஆர்டரை பிடிக்கிறது, ஒரு கூட்ஸை சேல் பண்ணுறது, அவங்களுடைய சொத்தை பாதுகாக்கிறது, இந்த மாதிரி எல்லா வகையிலும் இவங்களுடைய பொறுப்பு நிலை பார்த்தீங்கன்னா சரி பங்காக இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஜென்ரல் பார்ட்னருடைய கான்செப்ட். இந்த ஜென்ரல் கான்செப்டை பேஸ் பண்ணி இதில் எதனா குறையுது இல்லை கூடுது அப்படின்னும் போது மற்ற பார்ட்னர்ஸ் வந்துருவாங்க. கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லிமிட்டெட் பார்ட்னர். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட்டடான ஒரு பார்ட்னர் தான், பார்ட்னராக இருப்பார் அந்த ஃபேர்மில், அந்த கம்பெனியில். என்ன மாதிரி? ஒன்று அமௌண்ட்டை போடுவார், அதாவது அந்த மூலதனத்தை போடுவார். அப்படி இல்லைன்னா மூலதனத்தை போடாமல் இல்லை ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவருடைய ஒர்க்கு அந்த இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக இருக்கும். ஃபுல்லாக ஜென்ரல் பார்ட்னர் மாதிரி இவர் எல்லா இடத்துலையும் இவரால் ஆக்டிவாக இருக்க முடியாது. காரணம் என்னென்னா இவருடைய கான்செப்டே பார்த்தீங்கன்னா லிமிட்டட் தான். லிமிட்டட் லயபிள்னு சொல்லுவாங்க, எல்எல்.
இவருடைய லயபிள் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவான ஒரு லயபிள் தான். அதனால் எந்த விஷயத்துலையும் இவர் பெருசாக ஆக்டிவாக இருக்க மாட்டார். லாஸ் வந்தாலும் இவருக்கு பெருசாக கஷ்டப்பட மாட்டார், ப்ராஃபிட் வந்தாலும் பெருசாக சந்தோஷப்பட மாட்டார். ஸோ இவருடைய லிமிட் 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 லிமிட்லேயே தான் இருப்பார் இவர். அடுத்தது மைனர் பார்ட்னர். என்னது இது மைனர்? இதுக்கு முந்தின வீடியோவில் வாய்டுன்னு சொன்னீங்க, இப்போ மைனர் பார்ட்னர் வந்திருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் லாவுடைய கான்செப்டே அதுதான். எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வரணும். இன்கேஸ் மைனர் வராங்கன்னா என்ன பண்ணணும், அதுக்குண்டான பதிலும் கண்டிப்பாக சட்டத்தில் இருக்கணும். அதுதான் ஒரு ஆக்ட் வந்து முழுமை பெறும் இல்லையா? எப்படி அன்பார்ன் சைல்டுக்கே நம்ம ப்ராப்பர்ட்டி ஒதுக்கி கொடுக்குறோமோ அதே போல தான் இதுவும். ஸோ மைனர் பார்ட்னருடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா லிமிட்டட் லயபிள் தான் இருக்கும். அவர் ஆக்சுவலாக சேர்த்துக்க கூடாதுன்னு பார்ட்னர்ஷிப் ஆக்ட் சொல்லுது. ஆனால் இருக்கிற எல்லா பார்ட்னர்ஸும் ஒத்துக்கிட்டாங்கன்னா இவருடைய கான்ட்ரிபியூஷன் நெசசரி அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இவருடைய ஃபாதர் பார்ட்னராக இருந்திருப்பார், அவர் ஃபாதர் வந்து தவறிட்டு இருப்பார், அந்த நேரத்தில் இவர் வந்து உள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய நிலையில் இருப்பார். அந்த மாதிரியான என்ட்ரி வந்து மிக முக்கியமானதாக கருதப்படும் பட்சத்தில், இந்த பார்ட்னர்ஸ்லாம் கருதப்படும் பட்சத்தில் இவர்களுடைய ஒத்துழைப்புடன் மைனர் பார்ட்னர்ஸை வச்சுக்கலாம். ஆனால் இவரால் எந்த சைனும் பண்ண முடியாது, எந்த ஒரு மீட்டிங்லையும் கலந்துக்க முடியாது, எந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் பண்ணிக்க முடியாது. இவர் வெறும் லாபத்தை, அதே போல் லாசஸை இவர் மேலே சுமத்த முடியாதுன்னு தெளிவாக சொல்லுது இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்ட். தெளிவாக என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபத்தை மட்டும் பெறக்கூடிய பார்ட்னர்ஸாக இந்த மைனர் பார்ட்னர் இருப்பார், நஷ்டத்திற்கு இவர் பொறுப்பேற்க மாட்டார் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போல் 18 வயது பூர்த்தியாகும் பட்சத்தில் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பார்ட்னராக மாறிடுவார் அப்படின்றதையும் நீங்கள் ஆன்சர் ஷீட்டில் கண்டிப்பாக நோட் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சீக்ரெட் பார்ட்னர், அதாவது மறைமுகமாக இவரை வச்சுட்டு இருப்பாங்க. இவர் பார்ட்னர் பார்ட்னர்னு சொல்லுவாங்க, என்னுடைய இன்னொரு பார்ட்னர் வந்து கையெழுத்து பண்ணுங்க, அவர் வந்தால் தாங்க இந்த இது செல்லுபடியாகும் அப்படின்ற மாதிரி மற்றவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பார்ட்னரை கண்ணிலேயே காமிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த அவரும் ஒரு வகையான பார்ட்னர் தான். பொது வெளியில் இவர் தோன்றாமல் வைத்து கொண்டு அவரை வைத்து பிஸ்னஸ் நடத்தக்கூடிய பார்ட்னராக இவர் இருப்பார். ஆனால் இந்த சீக்ரெட் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பார்ட்னர் மாதிரி எல்லா விஷயத்துலையும் பங்கேற்பார் அப்படின்றதுல நினைவில் வச்சுக்கணும். பொது வெளியில் மட்டும்தான் இவர் வரமாட்டார், ஆனால் பார்ட்னர்ஸ்குள்ளே இவர் ஆக்டிவாக இருப்பார். That means general பார்ட்னருக்கு என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்கோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இவர் லயபிளாக இருப்பார். அடுத்தபடியாக நாமினல் பார்ட்னர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லாஸஸையோ ப்ராஃபிட்டையோ விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவங்களுடைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெயர் மட்டும் வெளியில் வரணும். என்னுடைய பெயரில் நீங்கள் நடத்துனீங்கன்னா நான் உங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறேன், பெரிய முதலாளிகளாக இருப்பாங்க, என்னுடைய பெயரில் நீங்கள் நடத்தணும், என்னுடைய கம்பெனி பெயரில் நீங்கள் நடத்தணும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க பேர் பார்த்தீங்கன்னா நாமினல் பார்ட்னர். இவங்க லாசஸ்லேயும் பங்கேற்க மாட்டாங்க, லாபத்துலேயும் பங்கேற்க மாட்டாங்கன்றதை இந்த இடத்துல நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் தெளிவாக நீங்கள் குறிப்பிடணும். அடுத்தது ஆக்டிவ் பார்ட்னர். ஆக்டிவ் பார்ட்னர்ன்ற மீனிங்லேயே தெரியுது, ஏதோ ஆக்டிவாக இருப்பார் அப்படின்ற மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்த்துடலாம்.
இவர் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்காக முழு நேரம் தன்னுடைய பங்களிப்பை கொடுப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்காக உழைக்கக்கூடிய ஒரு நபராக இந்த பார்ட்னரை நம்ம பார்க்கலாம். அதே போல் லாபம் நஷ்டத்தில் முழுசாக இவர் பங்கேற்கக்கூடிய வகையில் இவர் தென்படுவார். அதே போல் தொழில் வளர்ச்சிக்காக முழுமையான ஒத்துழைப்பை இவர் அளிப்பார், முழுமையான உழைப்பை இவர் போடுவார் அப்படின்றது தான் ஆக்டிவ் பார்ட்னருக்கு உண்டான கான்செப்ட். கிட்டத்தட்ட ஜென்ரல் பார்ட்னர் என்னெல்லாம் பண்ணுறாங்களோ இந்த ஆக்டிவ் பார்ட்னரும் பண்ணுவார் அப்படின்றது தான் இந்த இடத்துல தெளிவாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தபடியாக ஸ்லீப்பிங் பார்ட்னர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியுடைய நடவடிக்கைகளை இவங்க எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க. அது மீன் அதோடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கம்பெனிக்குள்ளே கூட வரமாட்டாங்க, ஒரு பார்ட்னர்ஸாக மட்டும் இருப்பாங்க. வெறும் லாபத்தில் நஷ்டத்தில் பங்கு கொள்வாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மற்றபடிக்கு வேறு எந்த செய்கையிலையும் இவங்க ஈடுபட மாட்டாங்க. முதலீடு செய்வாங்க, அந்த நிர்வாகத்தில் தலையிட மாட்டாங்க. லாபத்தையோ நஷ்டத்தையோ இவங்க பங்கு போட்டு எடுத்துப்பாங்க. ஸோ அவங்களுடைய கான்ட்ராக்ட் பிரகாரம் இது நடக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பிங் பார்ட்னர், உறங்கும் கூட்டாளின்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் பார்ட்னர், ஏதோ ஒரு விஷயத்தை ஹோல்ட் பண்ணுறாரு, என்னன்றதை பார்த்துடலாம். ஹோல்டிங் பார்ட்னர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கும் அதுக்கும், அதாவது கான்ட்ராக்டுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்காது. இந்த பார்ட்னர்ஷிப் கான்ட்ராக்டுக்கும் இவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இருக்கிற மாதிரியே ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். என்னுடைய பாஸுன்னுவார், இவங்கெல்லாம் நல்லதை பண்ணுவாங்கன்னு சொல்லுவார், இவங்களுக்கு ஃபேவராக பேசுவார், பேசி பிஸ்னஸ்லாம் பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த கம்பெனியில் இருக்கிற பார்ட்னர் இவர் கிடையாது. அதாவது கான்ட்ராக்ட் பிரகாரம் இவர் பார்ட்னர் கிடையாது, ஆனால் அவங்க கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். அந்த மாதிரியான நபர்களை பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் பார்ட்னர் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த மாதிரியான நபரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்ட்னர்ஸ் வந்து ஒரு பெயரளவுக்கு ஒரு கான்ட்ராக்டை ஒன்று போட்டுக்கிட்டு இவர் பெயரில் கடன் வாங்குறது, வங்கி கடன் வாங்குறது, கடனை செலுத்துறது, இந்த மாதிரியான விவகாரங்கள் மிக முக்கியமான இடத்துல பேச வேண்டிய நிலையில் இவரை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இதை நம்ம என்ன எப்படி புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தனிச்சிறப்பு மிக்க மனிதரால் மட்டும்தான் இந்த மாதிரி ஹோல்டிங் பார்ட்னராக இருக்க முடியும். அந்த மாதிரி நபரை நம்ம ஹோல்டிங் பார்ட்னராக என்கேஜ் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த பிஸ்னஸினுடைய க்ரோத்துக்கு எதனா பிரச்சனை வரும்போது பேசுறதுக்கு இந்த மாதிரியான நேரத்தில் இவரை யூஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் பார்ட்னர். இது ஒரு டைப், அதாவது டைப்ஸ் ஆஃப் பார்ட்னர் அப்படின்ற கான்செப்டில் நீங்கள் இதை எழுதிடணும். டைப்ஸ் ஆஃப் பார்ட்னர்ஷிப் அப்படின்ற கான்செப்டில் இது எழுதணும். On basis of duration, duration அடிப்படையில் ஒரு பார்ட்னர்ஷிப் இது பிரியுது அப்படின்ற மாதிரி. ஒரு கான்ட்ராக்ட் போடுறீங்க, அது முழுமைக்காகவுமா, அதாவது நம்மளுடைய வயது முழுமைக்காகவுமா, இல்லை ஒரு வருஷம் ஒரு வருஷமா, இல்லை 3 வருஷமா 5 வருஷமா, இந்த மாதிரி டியூரேஷனை பேஸ் பண்ணி போடக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப் கான்ட்ராக்ட் அது டியூரேஷன் பேஸ்டுன்னு அர்த்தம். ஆன் பேசிஸ் லயபிலிட்டி, எந்த மாதிரியான லயபிலிட்டி? இப்போ பாருங்கள், இத்தனை பார்ட்னர்ஸில் பலதரப்பட்ட லயபிள் நம்ம பார்த்தோம் நம்ம. அதே போல தான் இந்த இடத்துல லயபிளை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பு மாறுவாங்க.
பர்சன்டேஜ் 20% பார்த்தீங்கன்னா ஏ பார்ட்னருக்கு, பி பார்ட்னருக்கு வெறும் 10% தான், சி பார்ட்னருக்கு வெறும் 5% தான், டி அண்ட் இ பார்ட்னருக்கு 20 20%. இந்த மாதிரி கான்ட்ராக்டில் என்ன மாதிரியான வரையறை செய்யப்பட்டிருக்கோ அந்த மாதிரியான லயபிளோட இவங்க ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவர் 10% மட்டும் அவருடைய பொறுப்பை காமிச்சா போதும், மற்றபடி அவர் பொறுப்பை காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல் லாபத்தில் வரக்கூடிய லாபத்தை 10% மட்டும்தான் அவரால் வாங்கிக்க முடியும். அதுவும் கான்ட்ராக்டில் தெளிவாக குறிப்பிட்டு இருக்குன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. ஸோ இதை உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு முழு மதிப்பெண் வருவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக types of partner and types of partnership உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.